வணக்கம், இது அம்மா குக்கிங். இன்றைக்கு விசேஷமான ஒரு பலகாரம் செய்ய போகிறேன். இந்த பலகாரத்தின் பெயர் குவாக் போல். இது யாழ்ப்பாணத்தில் செய்கிற வாயப்பம் போல இருக்கும். இதற்கு என்னென்ன பொருள் பொருள்கள் தேவை என்று பார்க்கலாம். குவாக் நூற்றி இருபத்தஞ்சி கிராம், கோதுமை மா நூற்றி இருபத்தஞ்சி கிராம், சீனி நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இது கட்டியாக இருக்கிறதுனால நான் பவுடராக அடித்து போ சேர்க்க போகிறேன். இதற்கு தேவையான அளவு உப்பு, அப்பச்சோடா சிறிதளவு பேக்கிங் பவுடர். நாங்கள் நூற்றி இருபத்தஞ்சி கிராமில் நாங்கள் செய்யறதுனால ஒரு முட்டை பொரித்து எடுக்கிறதுக்கு எண்ணெய். இதை ஜெர்மனியில் குவாக் போல் என்று சொல்வார்கள். அதில் முட்டை, சீனி பவுடர், முட்டையும் சீனியும் நல்லா கலக்கணும்.
நல்லா.
முட்டையும் சீனியும் நன்றாக அடித்த பிறகு குவாக் போடுவார். ஒரு கரண்டி பேக்கிங் பவுடர். பேக்கிங் பவுடரையும் குவாக்கையும் போட்டு நல்லா கலக்கணும். மாவையும் உண்டாக போட்டு குழைக்கணும். வாயப்பம் போடுற பதத்துக்கு குழச்சி எடுங்க. இந்த மாதிரி போட வேணும். இப்போது காஞ்ச சட்டியில் எண்ணெய் விடுவேன். சிறு சிறு உருண்டையாக எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் நீங்கள் போடும்போது தானாகவே எழுந்து மேலே வரும். பொன்னிறமாக பொரிஞ்சிட்டு இந்த பதத்தில் நான் எடுக்கேன். பவுடர் சீனியை இதுக்கு மேலே தூவி போட்டு சாப்பிடலாம். நல்லா வேக விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ம் நல்லா இருக்கும். ஜெர்மனி குவாக் நல்லா இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். செய்து பிள்ளைகளுக்கும் கொடுத்து நல்லா இருக்கும் குவாக்.